தன் பக்தர்களினுடைய வழியை வந்து அம்மாவினுடைய வழியாக ஏற்றுக்கொண்டாங்க. எப்படின்னா, என் பக்தர்கள் வந்து மனம் நிறைந்த வலியுடன் உள்ளனர். அதாவது வாழ்க்கையினுடைய வழிகளை தெரியாமலும் நிறைய வாழ்க்கையை தொலைச்சிட்டும் அதனுடைய அறியாமையும் அதனுடைய அறிவும் யாதென்று தெரியாதவர்களுக்கு தன்னை கொடுத்தாள். அதாவது அந்த கர்மாக்களையும் அவர்களினுடைய தரித்திரத்தையும் ஒரு தாய் ஏற்றுக்கொண்டாள் என்றால் அது மேச்சேரி வாராகிதான். என் பக்தர்கள், என் பிள்ளைகள், என் ஏழை பிள்ளைகள் அமிர்த தைலம் கொண்டு என் மீது சாற்றச் சொல், அவர்களினுடைய தரித்திரத்தை நான் பெற்று அதை கரைத்தெடுப்பேன் என்று சொன்னால் இந்த அம்பாள். அதாவது எண்ணிலடங்காத ஆயிரக்கணக்கான ஏழைகளும் பக்தர்களும் வாழ்க்கையினுடைய வழிகளெல்லாம் தொலைத்தவர்களுக்கு வழியாக நின்றவள் யார் என்றால் இந்த மேச்சேரி வாராகிதான். தர்மம், தர்மத்திற்காக நிகராக என் பிள்ளைகளை என் திருவடியை சரணாகதி அடையச் செய். அதாவது நம்பிக்கையுடன் என் நாமத்தை இரவு முழுதும் என்னை கொண்டாடி அருள் பாவிக்கச் செய் என்று சொன்னவள்தான் இந்த அம்பாள். அவளுடைய சக்தி என்பது ஒரு நிறைந்த ஒரு நீர் நிறைந்த ஒரு பெரிய பா.